திரைத்துறையில சமீப காலமா பல பிரபலங்களோட வாழ்க்கை வரலாறும் படமா எடுக்கப்பட்டு வருது. இந்த நிலையில மறைந்த முன்னாள் முதலமைச்சர் jayalalithaவோட வாழ்க்கை வரலாற்றையும் படமா எடுக்கிறதுக்காக கடுமையான போட்டிகள் நிலவி வந்துட்டு இருக்கு. குறிப்பா thala ajith சாரோட nerkonda paarvai படத்துல thala ajith சாருக்கு மனைவியா vidya balan நடிச்சிருந்தாங்க. பிரபல பாலிவுட் நடிகையான இவங்க tamil cinemaவுல அறிமுகமாகும் முதல் படமும் இதுதான். இந்த படம் ஆகஸ்ட் பத்தாம் தேதியில உலகம் முழுக்க வெளியாக காத்துட்டு இருக்கு. இந்த நிலையில jayalalithaவோட வாழ்க்கை வரலாற்றை மையமா கொண்டு thalaivi அப்படின்ற பெயரில் புதிய படம் உருவாக இருக்கு. இந்த படத்தை ஏ எல் விஜய் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல jayalalithaவா நடிக்க நடிகை vidya balanுக்கு இருபத்தி நாலு கோடி ரூபாய் சம்பளமா பேசப்பட்டுச்சான். ஆனாலும் இந்த பட வாய்ப்பை நடிகை vidya balan மறுத்திருக்காங்க. ஏன்னா பிரபல அரசியல் தலைவரான இந்திரா காந்தியோட வாழ்க்கை வரலாற்றை மையமா வச்சு உருவாகும் வெப் சீரிஸ்ல vidya balan நடிக்க கமிட் ஆயிருக்காங்களாம். அதனால jayalalithaவா நடிக்க vidya balan மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த வாய்ப்பு நடிகை கங்கனாவுக்கு கிடைச்சிருக்கு. jayalalithaவோட வாழ்க்கை வரலாற்று படத்துல கங்கனா நடிக்கிறதுக்காக இருபத்தி நாலு கோடி ரூபாய் சம்பளமா பேசப்பட்டிருக்கு. ஆனா நடிகை கங்கனா வந்துட்டு jayalalithaவா நடிக்க கூடாது அப்படின்னு பல தரப்புல இருந்து எதிர்ப்புகளும் கிளம்பி வந்துட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், jayalalithaவோட வாழ்க்கை வரலாற்று படத்துல எந்த நடிகை நடிச்சா சூட் ஆகும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.